வெறும் 100 ரூபாய் மட்டும் தாங்க. அண்ட் கலர்ஸ் பாருங்க, இதுல அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. அண்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஆடி மாசம் கடைசி ஆஃபருங்க. ஸோ
சுகர்கேன் மெட்டீரியல் ஜஸ்ட் 100 ரூபாய்க்கு நம்ம வந்து இந்த டைம் போட்டிருக்கோம் மக்களே.
நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல அண்ட் வெறும் 10 நாள் ஆஃபர் தாங்க. ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. College going girls, working women எல்லாருமே வந்து இது கூட கீழே வந்து லெக்கினோ இல்ல ஒரு ஜீன் போட்டாலே அவ்வளோ சூப்பரா இருக்கும்.
ஓ, இங்கேவே பலாசோவே கிடைக்குதே. ஸோ அவங்க
ஸோ இதுல கலர்ஸ் பத்தி சொல்லி ஆகணும். உங்களுக்கு வந்து மோர் தென் 10 to 15 colours வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. இங்க பாருங்க,
ஸோ இதோட சைசஸ்மே பாத்தீங்கன்னா M, L, XL, double XL, triple XL, 4XL வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு.
உங்களுக்கு L, XL, wow
இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கிறதுமே வந்து பலாசோ பேண்ட் ஐட்டம் தான். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா பேக்கேஜ் கூட அவைலபிளா இருக்கு. இங்க ஒருத்தர் ஃபுல்லா வந்து அழகா நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இவங்க வந்து எம் சைஸ் தான் வியர் பண்ணிருக்காங்க. அவ்வளவு கியூட்டா பர்ஃபெக்டா இருக்குது இவங்களுக்கு போடுறதுக்கே வந்து. ஸோ XXL வரைக்கும் தான் நம்ம பாத்துட்டு இருக்கோம். 3XL up to 4XL வரைக்குமே இந்த Collections இருக்குது.
wow.
ஒரு வயசு பிள்ளையில இருந்து 7 வயசு பிள்ளைங்க வரைக்கும் நம்ம வந்து போடக்கூடிய ஒரு ட்ரெஸ் பேட்டர்ன்ஸா நம்ம பாத்துட்டு இருக்கோம்.
So
and இதுல பாருங்க 3 பென்டன்ஸ் அண்ட் பேக்லயுமே அழகான ஒரு பென்டன் அந்த கியூட் கியூட்டானது கொடுத்துருக்காங்க.
and உங்களுக்கு சைஸ்க்கு வந்து இந்த ரோப்புமே கொடுத்துருக்காங்க.
நாட் ஆமா கொடுத்துருக்காங்க. நீங்க அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். பெல்ட் மாதிரியான இதுவும் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
இந்த மாதிரி ஓப்பன் சேலஞ்சுங்க. இந்த அமௌண்ட்டுக்கு வெளியில உங்களுக்கு எங்கேயுமே இவ்ளோ குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் கிடைக்காதுங்க.
குவாலிட்டியில கொடுக்க முடியாது அஃப்கோர்ஸ்.
VR fashions எங்க லொகேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை நியூ ராஜ்மஹால் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு ஆப்போசிட்ல லாலா பேக்கரிக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தாங்க இருக்கு நம்ம VR fashions.
So வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
வீடியோக்குள்ள போலாம்.
ஸோ ஃபர்ஸ்டா நம்ம பார்க்கக்கூடியது என்ன தெரியுங்களா மீனா? ஸோ நான் வியர் பண்ணிட்டு இருக்க மாதிரி இந்த மாதிரி பிரிண்டட் ஐட்டம்ஸ் குர்தாஸ் தான் நம்ம பார்க்க போறோம்.
எஸ்,
எவ்வளவு எலிகண்டா இருக்குன்னு பாருங்க. ஸோ இதுல வந்து பிரிண்டர்ஸ் மாதிரியான பொசிஷனும் இருக்குது. அண்ட் வந்து உங்களுக்கு பிளெயினா வேணும்னாலும் பிளெயினா அந்த மாதிரி இருக்குது. இது எவ்வளவுன்னு சொல்லுங்க.
நம்மளுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே.
தெரிஞ்சதுதானே? Flat.
ஜஸ்ட் 100 ருபீஸ்க்கு இந்த ஆஃபர் கொடுத்துட்டு இருக்கோம். வெறும் 100 ரூபாய் மட்டும் தாங்க. அண்ட் கலர்ஸ் பாருங்க, இதுல அவ்வளோ கலர்ஸ் இருக்கு. ஸோ இது ஒரே டாப்ல ஒரே டிசைன்லயுமே கலர்ஸ் அவைலபிளா இருக்கு. நம்மளுக்கு டிஃப்ரெண்ட் டிசைன்ஸ் வேணும்னாலும் அவைலபிளா இருக்குங்க.
ஸோ இந்த மாதிரி வந்து குட்டி குட்டி புட்டாஸ் வச்சு பிரிண்டோட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. அண்ட் இதுக்கு நீங்க பேரப் வந்து பண்ணிக்கிங்கன்னு பாத்தீங்கன்னா நான் வியர் பண்ணிருக்க மாதிரி இந்த பலாசோ பேண்ட் கூட நீங்க வியர் பண்ணிக்கலாம். ஸோ இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்ன தெரியுங்களா? அதுல வந்து பேக்கெட்ஸ் கூட அவைலபிளா இருக்கு மக்களே. செம்ம கியூட்டாவும் இருக்குது. அண்ட் இதுல வந்து ஏகப்பட்ட கலர்ஸ் இருக்குது. அதை நான் உங்களுக்கு காமிச்சிட்டு இருக்கேன். ஸோ இது வந்து எவ்வளவு நாள் வரைக்கும் இருக்க போகுது மீனா?
இது வெறும் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வெறும் 10 நாள் ஆஃபர் தாங்க.
10 நாள் ஆஃபர் மட்டும் தான் மக்களே. ரொம்ப எலிகண்டான ஒரு ஆஃபர் தான் நான் சொல்லுவேன். 99 ஆஃபர், 99 ஆஃபர் எப்ப போடுவீங்க நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த ஆஃபர் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கோம். அண்ட் இதுல வந்து ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. இது
அண்ட் இதுல பாத்தீங்கன்னா நெக் டிசைன்ஸ்மே வந்து ஒவ்வொரு டிசைன்ஸ் இருக்கு. பிரிண்ட்ஸுமே வந்து ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
ஸோ இந்த நெக் டிசைன்லேயே பார்த்தீங்கன்னா இங்க வந்து கீழே வந்து பட்டன்ஸ் மாதிரியான ஒரு ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க. அண்ட் பிளேனா வேணும் அப்படின்னாலும் எலிகண்டா இருக்கும். இது பாருங்க வேணா அழகான இருக்கக்கூடிய ஒரு ஜிக்ஸாக் பேட்டர்ன்ல ஒரு பிரிண்டட் ஒர்க்ஸும் கொடுத்துருக்காங்க.
வாவ்.
ஸோ அடுத்து பாருங்க.
அண்ட் மேக்ஸிமம் எல்லாத்துலயுமே வந்து இந்த மாதிரி 3/4 ஸ்லீவுமே அழகா கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஒரு சாஃப்ட் அண்ட் கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இதுல வந்து ஒரு பேக் டிசைன் பாத்தீங்கன்னா இங்க ஒரு ஓரமா வந்து ஒரு பிரிண்டட் டிசைன் வச்சு கியூட்டா கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது, கலர்ஸ் இருக்குது, எல்லாமே நான் ஷோ பண்ணிட்டே வரேன். ஸ்கிப் பண்ணாம பார்த்துட்டே இருங்க.
அண்ட் நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இது ஆடி மாசம் கடைசி ஆஃபருங்க. ஸோ லிமிடெட் கலெக்ஷன்ஸ் தான் இருக்கு. நம்ம எல்லாருக்குமே தெரியும் விஆர் ஃபேஷன்ஸ்ல வந்து கலெக்ஷன்ஸ் வந்துச்சுன்னா எவ்ரிடே ரன்னிங்லேயே தான் இருந்துட்டே இருக்கும்.
ஸோ அதாவது வந்து இன்னைக்கு நம்ம பாக்குறோம்ல மீனா, ஸோ இதே அப்டேட் வந்து அடுத்த நாளும் இன்னும் வேற வேற டிஃப்ரெண்ட் கலெக்ஷன்ஸ்லாம் அடுத்தடுத்து நீங்க அப்டேட் ஆயிட்டே இருக்கும்.
ட்ரெஸ்ஸஸ் போட்டிருக்காங்க.
அண்ட் இதோட சைசஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா ML, XL and XXL வரைக்குமே இந்த மாதிரி சைசஸ் அவைலபிளா இருக்கு.
வாவ்,
அண்ட் இதோட பிரைஸ் என்ன? Flat ரூ. 100 மட்டும்தான்.
மட்டும்தாங்க.
சோ இப்போ நீங்க பாத்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வெறும் சேலஞ்சிங் ஆஃபர்னே சொல்லலாம். சுகர் கேன் மெட்டீரியல் ஜஸ்ட் 100 ரூபாய்க்கே நம்ம வந்து இந்த டைம் போட்டிருக்கோம் மக்களே. ரொம்பவே வந்து சூப்பர்பான ஒரு கிளாத் மெட்டீரியல். இது வந்து நீங்க தண்ணியில போட்டாலும் சரி, இது பண்ணாலும் சரி, ஸ்ட்ரிங் ஆக வாய்ப்பே கிடையாது. அவ்வளவு சூப்பர்பா இருக்கும். பார்த்துட்டே இருங்க. ஸோ இதுல ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்கு.
அண்ட் இது நான் சொன்ன மாதிரி வெறும் 100 ரூபாய்க்கு சூப்பரான ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல. அண்ட் வெறும் 10 நாள் ஆஃபர் தாங்க. ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இந்த ஆஃபர் இருக்கு. ஸோ மக்களே சீக்கிரமா வாங்க, இங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வந்துட்டு இருக்கு.
அண்ட் இதோட சைசஸ் பாத்தீங்கன்னா வந்து ML, XL up to XXL வரைக்குமே இந்த சைசஸோட அவைலபிள் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு.
வாவ்.
ஸோ இது வந்து நீங்க பாத்துட்டு இருக்கிறது வந்து XXL size Meena. நல்ல ஒரு பிரெத்தும் இருக்குது, நல்ல ஒரு லென்த்தும் இருக்குது. ஸோ நீ கீழே வரைக்குமே அவைலபிளா இருக்கு. ஓகேங்களா? இதோட கலர் காம்பினேஷன்ஸ்லாம் பாத்துருவோம். இங்க பாருங்க.
அண்ட் எல்லாமே வந்து நல்ல மைல்ட் கலர் காம்பினேஷன்ஸ்ல சட்டலான ஒரு கலெக்ஷன்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அதாவது ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த கிரீமி கலர் காம்பினேஷன் சொல்லுவோம்ல, அதுலயும் இருக்குது. இந்த மாதிரி உங்களுக்கு டார்க் கலர்ஸ் வேணும்னாலும் அதுலயும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதோட இது வந்து பாத்தீங்கன்னா வந்து ஸ்லீவ் வந்து 3/4லயும் அவைலபிளா இருக்கு. சில பேருக்கு வந்து இது வரைக்கும் வைக்கிறது, இங்கே வரைக்கும் வைக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ எல்போவோட அந்த மாதிரியான மெட்டீரியல்ஸ் கூட உங்களுக்கு இங்க அவைலபிளா இருக்கு.
பிடிக்கும்.
ஸோ இங்க இது வரைக்கும் வச்சு போட்டோம்னா அவ்வளோ எலிகண்டா இருக்கும். ஜீன்ஸ் கூட நீங்க பேரப் பண்ணிக்கலாம். வா, இதெல்லாம் பாருங்க வேணாம், ஒரு ஆஷ் விட்டு சூப்பரா இருக்கு.
அவ்வளோ நீட் ஃபினிஷிங் அண்ட் கலர்ஸ் பாருங்க, நல்லா ஃபேடட் கலர்ஸ்ல அவ்வளோ பியூட்டிஃபுல்லா இருக்கு.
ஜஸ்ட் ரூ. 100 மட்டும்தான் மக்களே. தயவு செய்து ரஷ் பண்ணிட்டே இருங்க. வெறும் 10 நாள் ஆஃபர் தான். ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் நம்ம இந்த ஆஃபர் போட்டுட்டு இருக்கோம். தேவையானவங்க வந்து நேரடியா வாங்கிக்கோங்க. ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது மக்களே, நான் ஆல்ரெடி சொல்லியிருப்பேன். ஆன்லைன் ஷாப்பிங் கிடையாது, டைரக்ட் விசிட் ஒன்லி. ஸோ அடுத்து பார்த்துட்டே இருங்க.
ஸோ இது பாருங்க, உங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி சுகர் கேன் மெட்டீரியல்.
வாவ்
ஸோ ஒரு டிஃப்ரெண்டான ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு டாப் அப்படின்னு சொல்லலாம்.
வா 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 மெட்டீரியலாவே இருக்கு. அண்ட் இதுல பாத்தீங்கன்னா வந்து ஸ்டோன்ஸ் ஒர்க்கும் வச்சிருக்கு ஹெவியா. 100 ரூபாய்க்கு இந்த மாதிரியான ஒரு மெட்டீரியல் நிஜமா நான் எங்கேயுமே பார்த்தது கிடையாது. அவ்வளவு அழகா இருக்குது. ஸோ இதெல்லாம் பாருங்க.
அண்ட் இதோட க்ரஷ் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து சைஸஸ்க்குமே வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் ஒன்னொன்னு முக்கியமா ஒண்ணு சொல்றேன் மீனா, சாரி, அதாவது இந்த மெட்டீரியல் வந்து பாத்தீங்கன்னா வந்து சைசஸ் வந்து அவ்வளோவா வந்து மென்ஷன் ஆகல.
சப்போஸ்
லைக் வந்து எல் சைஸ் வந்து எம் சைஸ் மாதிரி இருக்கு, XXL வந்து அந்த மாதிரி இருக்கு. ஸோ நேரடியா வந்து நீங்க பாக்குறவங்க ஜஸ்ட் மேல கூட போட்டு பார்த்து கூட எடுத்துட்டு போய்க்காங்க. ஏன்னா அவ்வளோ கலெக்ஷன்ஸும் இருக்குது. இந்த எல்லாம் பாத்தீங்கன்னா வந்து சூப்பர்பான பிளாக்.
வாவ், பியூட்டிஃபுல்லான பிளாக் கலர். அண்ட் இதோட குவாலிட்டியுமே அவ்வளோ சூப்பரா இருக்குங்க.
வாவ்,
அண்ட் இந்த கலர்ஸ்லாம் பாருங்க, இந்த பேஸ்டல் கிரீன்லாம் அவ்வளோ எலகெண்டா இருக்கு. அண்ட் இதை வந்து நம்ம டெய்லி வேர் பண்ணிக்கலாம். Like college going girls, working women எல்லாருமே வந்து இது கூட கீழே வந்து லெக்கினோ இல்லை ஒரு ஜீன் போட்டாலே அவ்வளோ சூப்பராக இருக்கும்.
ஓ, இங்கேயுமே பலாசோவே கிடைக்குதே. ஸோ அவங்க கூட நீங்க வியர் பண்ணிக்கலாம். ஸ்டூடெண்ட்ஸ்லாம் பாத்தீங்கன்னா வந்து சில இதுல ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும் இல்லையா? ஸோ வந்து லெகின் வேணாம் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பலாசோ ஐட்டம்ஸ் இருக்குது. ஏகப்பட்ட கலர் காம்பினேஷன்ஸ் இருக்கு பலாசோ ஐட்டம். ஸோ நெக்ஸ்ட் வந்து நம்ம பார்க்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் வந்து ஒரு சூப்பர்பான ஷர்ட் டாப்ஸ் ஐட்டம் தான்.
இது பாருங்க, அவ்வளவு அழகு எலிகண்டா இருக்கக்கூடிய ஒரு ஐட்டம்ஸ். இதுவுமே பாத்தீங்கன்னா 100 ரூபாய் மட்டும்தான்.
அதுவும் வெறும் 10 நாள் மட்டும்தாங்க. ஏற்கனவே சொன்ன மாதிரி ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தாங்க.
ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். ஸோ அடுத்தடுத்த கலெக்ஷன்ஸ் நான் காமிச்சிட்டே இருக்கேன், பார்த்துட்டே இருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணிடாதீங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு இதுலயே வந்து. ஸோ இங்க பாருங்க, இந்த பேட்டர்ன்லாம் ரொம்ப எலிகண்டா இருக்குது, லுக்காவும் இருக்குது, கலர் காம்பினேஷன் அல்டிமேட்டா இருக்குது. ஆனா இதெல்லாமே பாருங்க, இதுக்கு வந்து நீங்க ஜீனும் பேரப் பண்ணிக்கலாம், நம்மகிட்டே இருக்கக்கூடிய பலாசாவும் பேரப் பண்ணிக்கலாம்.
பலாசோஸ்.
பலாசா கலெக்ஷன்ஸே நிறைய இருக்குது, நிறைய கலர் காம்பினேஷன்ஸ் இருக்குது.
அண்ட் இதுல சைஸ் பத்தி சொல்லியே ஆகணுங்க.
M, L, XL, double XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு.
நம்மளுக்கு M, L, XL வரைக்கும் அவைலபிளா இருக்கு.
அண்ட் ஒன் மோர் திங், இதுல வந்து ஷார்ட் டாப்ஸ்ல வந்து இந்த மாதிரி வீநெக்ஸ் ஐட்டம் அண்ட் இந்த மாதிரியான நெக் பேட்டர்ன், அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இப்போ மீனா வியா பண்ணிருக்காங்க பாருங்க, ஒரு அழகான ஒரு போட் நெக் அந்த மாதிரி பேட்டர்ன் கூட அவைலபிளா இருக்கு. ஸோ கஃப்மே, அதாவது இந்த இவங்க வியா பண்ணிருக்காங்களா, ஸோ இதுலயுமே ஜிக்ஸாக் பேட்டர்ன் அந்த மாதிரியான ஒரு கஃப் கொடுத்துட்டு இருக்காங்க. அண்ட் இன்னொரு கஃப் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த மாதிரி எலாஸ்டிக்கும் நம்மளுக்கு அவைலபிள். இங்க பாருங்க, ஸோ இந்த மாதிரி எலாஸ்டிக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு.
வாவ். ஸோ இதுல கலர்ஸ் பாருங்க, லைட்டர் கலர்ஸும் இருக்கு, டார்க்கர் கலர்ஸ், என்ன மாதிரி பேட்டர்ன் வேணுமோ உங்களுக்கு எல்லாமே இங்க அவைலபிளா இருக்குங்க.
அதுல
ஸோ நம்ம VR ஃபேஷன்ஸ்ல இது ஒரு சூப்பரான ஆஃபர்னு சொல்லலாம். அவ்வளோ கம்மி ப்ரைஸுக்கு வந்து.
ஸோ அதாவது 100 ரூபாய் ஆஃபர்ல வந்து நிறைய இருக்கும் ஆக்சுவலி. ஆனா இந்த டைம்ல வந்து ரொம்ப எலிகண்டான கலெக்ஷன்ஸ்னே போட்டிருக்காங்க. ஷார்ட் டாப்ஸ் ஐட்டம்
அண்ட் நம்ம இதை ஓப்பன் சேலஞ்சா கொடுத்துட்டு இருக்கோங்க. வேற எங்கேயுமே இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் இந்த அமௌண்ட்ல வெறும் 100 ரூபாயில கொடுக்கவே முடியாது.
வெறும் 100 ரூபாய் அமௌண்ட்ல கிடைக்கவே முடியாது. அண்ட் அதுல வந்து பாருங்க,
ஸோ கண்டிப்பா மக்களே இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் குவாலிட்டிலையும் காம்ப்ரமைஸ் கிடையாதுங்க. அவ்வளோ சூப்பரான ஒரு குவாலிட்டி, கம்ஃபர்ட்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஸோ இது வந்து நல்ல பியூர் காட்டன் ஐட்டம் அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரியான ஷார்ட் டாப்ஸ் ஐட்டம்ல இது எல்லாமே வந்து காட்டன் ஐட்டம் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
அண்ட் கலர்ஸ் பாருங்க, எல்லாமே கேர்ள்ஸ்க்கு ரொம்ப ஃபேவரட்டான கலர்ஸ், எல்லா கலர்ஸ்லயுமே அவைலபிளா இருக்கு.
சப்போஸ் உங்களுக்கு சைசஸ் பத்தி கொஞ்சம் அஃப்ரேடா இருக்குன்னா நேரடியாவே வரீங்க இல்லையா, லைட்டா மேல போட்டு பார்த்துட்டு கூட எடுத்துட்டு போகலாம், அந்த ரெஸ்ட்ரிக்ஷன்லாம் கிடையாது. அதுக்கு மீறியும் ஏதாச்சும் உங்களுக்கு வந்து சைசஸ் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா வித்தின் 3 டேஸ்ல வந்து நீங்க வந்து எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கிற ஆஃபரும் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எங்க கிடைச்சிட்டு இருக்கு பாருங்க மீனா, 100 ரூபாய்க்கே கொடுக்குறாங்க, அந்த குவாலிட்டிலையும் கொடுத்துருக்காங்க. ஏதாவது இது வேணும்னாலும் எக்ஸ்சேஞ்சும் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா
அதுவும் நம்ம மதுரையில நம்மளுக்கு ரொம்ப பக்கத்துலயே அமைஞ்சிருக்கு. ஸோ கண்டிப்பா மக்களே யூஸ் பண்ணிக்கோங்க இந்த ஆஃபரை. வெரி லிமிடெட் ஆஃபர். நாங்க சொன்ன மாதிரி இந்த கலெக்ஷன்ஸ்லாம் வந்து ரன்னிங்ல இருக்குங்க, fast moving collections.
மீனா.
So everyday உங்களுக்கு அப்டேட் ஆயிட்டே இருக்கும் கலெக்ஷன்ஸ் எல்லாமே.
ஸோ இதெல்லாம் பாருங்க, இது முக்கியமான விஷயம் மீனா. XXL வரைக்கும் தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். 3XL up to 4XL வரைக்குமே இந்த கலெக்ஷன்ஸ் இருக்குது.
O வாவ்
இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறது வந்து 4XL collection. So என்ன எவ்வளோ பிரெத் இருக்குது, கையோட லென்த் அண்ட் அகலம் எல்லாமே பார்த்துக்கோங்க. இதெல்லாம் வந்து 4XL வரைக்குமே அவைலபிளா இருக்கு. சில பேர் நிறைய நினைப்பாங்க ஷார்ட் டாப்ஸ் ஐட்டம் வந்து போட விரும்புவாங்க, ஜீன்ஸ் அப்பெல்லாம் போட விரும்புவாங்க. பட் வந்து நமக்கு சைசஸ் நிறைய இடத்துல கிடைக்காது இல்லையா, அதுக்காகவே இந்த டைம் நம்ம போட்டிருக்கோம்.
வாவ். ஸோ இதோட டிசைன்லாம் பாருங்க, அவ்வளோ சூப்பரா இருக்கு.
இதுவுமே அந்த மாடல் தான் மீனா, நீங்க போட்டிருக்க மாடல் தான்.
எஸ், அண்ட் நெக் எல்லாம் பாருங்க, ஒரு சூப்பரான டிசைனா இருக்கு.
எலிகண்டா இருக்கு.
அண்ட் ஹேண்ட்லயுமே அதே டிசைன் ஸ்ட்ரைப்ஸ் கொடுத்துருக்காங்க. பார்க்கவே பியூட்டிஃபுல்லா இருக்குன்னு சொல்லலாம்.
ஜஸ்ட் 100 ரூபாய்க்கு ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும் தான் இந்த ஆஃபர். தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் ஒன் மோர் திங், ஆடியோட கடைசி ஆஃபர் இதுதான், அதையும் நீங்க நினைவுல வச்சுக்கோங்க. லாஸ்ட் ஆஃபர், ஆடியோட லாஸ்ட் ஆஃபர்னே சொல்லலாம் இது. அதை எடுத்து பாருங்க. இது பாருங்க மீனா, எவ்வளவு அழகா வந்து நீங்க வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்குக்கு நீங்க வியர் பண்ணிக்கலாம். ஒரு ஸ்கர்ட் கூட போட்டு நீங்க வியர் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸும் அவைலபிளா இருக்கு.
ஸோ டெய்லி வேர் மட்டும் இல்லைங்க, நம்ம ஏதாவது ஒரு சின்ன அவுட்டிங் போகணும்னாலும் இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் போட்டு போனால் அவ்வளோ சூப்பராக இருக்கும். அண்ட் நான் வியர் பண்ணியிருக்கிறதும் அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கு, டிசைனுமே அவ்வளோ சூப்பராக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். எஸ்,
ஸோ இவங்க வந்து எம் சைஸ் தான் வியர் பண்ணிருக்காங்க. அவ்வளோ கியூட்டா பர்ஃபெக்டா இருக்குது இவங்களுக்கு போடுறதுக்கே வந்து. ஸோ நீங்களும் வரீங்க அப்படின்னா நீங்க போட்டு பார்த்து கூட எடுத்துக்கலாம். ஸோ இப்போ நீங்க பார்க்கக்கூடிய ஐட்டம்ஸ் பாத்தீங்கன்னா கியூட்டான குட்டீஸ்க்கு தான் வந்து கவுன்ஸ் ஐட்டம் பார்க்க போறோம். சூப்பர்பான காட்டன் மெலானே சொல்லலாம். இதோட சைசஸ் எல்லாம் பாத்தீங்கன்னா
உங்களுக்கு வந்து 1ல இருந்து அப் டு 7 சைஸ் வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. அண்ட் நம்ம வீட்டு குட்டீஸ்
அதாவது ஒரு வயசுல இருந்து 7 வயசு பிள்ளைங்க வரைக்கும் நம்ம போட்டுக்கலாம். பெண் குழந்தைகளுக்கு நம்ம போட்டுக்கலாம். ஸோ பெண் குழந்தைகளுக்கு வந்து கவுன்ஸ் அதெல்லாம் நிறைய போட்டு அழகு பார்க்கறது நம்ம பேரண்ட்ஸோட முழு முதல் கடமை. அதை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு என்ன ஒரு பிளஸ் அப்படின்னு பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் தான். அந்த இதுல வந்து உங்களுக்கு வந்து லைனிங்கோட கிடைச்சிட்டு இருக்கு. வித் லைனிங்கோட ரொம்ப கிளாத் வந்து குவாலிட்டியோட கிடைச்சிட்டு இருக்கு.
ஸோ போடுறதுக்கும் குழந்தைங்களுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்குங்க. ஸோ இந்த ட்ரெஸ்ஸஸ்லாம் வந்து குவாலிட்டி அவ்வளோ சூப்பரா இருக்கு. ஸோ குழந்தைங்களுக்கு எந்த இச்சிங் ப்ராப்ளம் எதுவுமே இருக்காது. லைனிங்குமே அவ்வளோ சாஃப்டா இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
அண்ட் எதுவுமே பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான் இருக்க போது. ஜஸ்ட் 10 நாள் ஆஃபர் தான் எதுவுமே வந்து உங்களுக்கு இருக்க போகுது.
அண்ட் நாங்க சொன்ன மாதிரி நம்ம விஆர் ஃபேஷன்ஸ்ல இப்போ நீங்க வந்து எது எடுத்தாலுமே ஜஸ்ட் 100 ரூபாய்க்கு பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க.
ஸோ இது முழுக்க முழுக்க வந்து நேரடி பர்ச்சேஸ் மட்டும்தான். டேரக்டா விசிட் பண்ணி தான் நீங்க பர்ச்சேஸ் பண்ண முடியும். ஆன்லைன் பர்ச்சேஸ் கேட்காதீங்க. அண்ட் இதுல பாருங்க 3 பென்டன்ஸ் அண்ட் பேக்லயுமே அழகான ஒரு பென்டன் அந்த கியூட் கியூட்டானது கொடுத்துருக்காங்க.
அண்ட் உங்களுக்கு சைஸ்க்கு வந்து இந்த ரோப்புமே கொடுத்துருக்காங்க.
நாட் ஆமா கொடுத்துருக்காங்க. நீங்க அட்ஜஸ்டபிள் பண்ணிக்கலாம். பெல்ட் மாதிரியான இதுவும் நம்மளுக்கு கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ அடுத்து போக போக நான் சைசஸ் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டே இருக்கேன். ஒரு வயசு பிள்ளையில இருந்து 7 வயசு பிள்ளைங்க வரைக்கும் நம்ம வந்து போடக்கூடிய ஒரு ட்ரெஸ் பேட்டர்ன்ஸா நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஸோ இதுல பாத்தீங்கன்னா நிறைய வந்து ஃப்ளோரல் பிரிண்ட்ஸ் மாதிரி டிசைன்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க.
ஸோ இதெல்லாம் பாருங்க, பின்னாடி வந்து இந்த ஜிப் மாடல் அந்த மாதிரியான ஒரு பேட்டர்ன் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ ஏகப்பட்ட பெனிஃபிஷியல் இது இருக்குது. இங்க பாருங்க. ஸோ 24 அந்த சைஸ் கூட நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க.
நம்ம சைஸ் சொன்ன மாதிரி 1ல இருந்து 7 வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்ல பியூட்டிஃபுல்லான ஃபிளவர் பிரிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க.
அழகா இருக்கு பாருங்க மீனா. ஸோ இதுல வந்து நான் பார்த்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து ஏகப்பட்ட டிசைன்ஸோட இருக்குது.
இதோட பிரைஸ் பாத்தீங்கன்னா வெறும் 100 ரூபாய் மட்டும்தாங்க. அண்ட்
ஸோ இது வந்து அடுத்து வந்து எப்ப கிடைக்கும்னு தெரியவே தெரியாது. இதுதான் வந்து ஃபைனல் ஆஃபர்.
இந்த ரேட்டுக்கு கண்டிப்பா இதுக்கு அடுத்து வருமான்னு எங்களால சொல்ல முடியாது.
வாவ்
ஸோ இதை வந்து இப்ப கண்டிப்பா யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா டிசைன்ஸ்மே அவ்வளோ இருக்குங்க.
மீனா, இந்த டிசைன் பாருங்க, ரொம்ப கியூட்டா வந்து இந்த பஃப் மாதிரியான ஸ்லீவ் வச்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆடியோட கடைசி சேலே இதுதான் மக்களே. 100 ரூபாய்க்கு ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் நம்மளுக்கு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த ஆஃபர்ஸ்ல தயவு செய்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஏகப்பட்ட டிசைன்ஸ் கூட நம்மளுக்கு அவைலபிளா இருக்குங்க.
அண்ட் இது ஏற்கனவே சொன்ன மாதிரி ஓப்பன் சேலஞ்சுங்க. இந்த அமௌண்ட்டுக்கு வெளியில உங்களுக்கு எங்கேயுமே இவ்வளோ குவாலிட்டியான ட்ரெஸ்ஸஸ் கிடைக்காதுங்க.
குவாலிட்டியில கொடுக்க முடியாது. அஃப்கோர்ஸ் மீனா, குவாலிட்டி அவ்வளோ சூப்பர்பா இருக்குது. அண்ட் குழந்தைகளுக்கு வந்து தேடி தேடி பார்த்து பார்த்து எடுப்பாங்க பேரண்ட்ஸ் வந்து அந்த மாதிரி இச்சிங் இருக்கா, அப்படி இருக்கா, அப்படி இருக்கான்னு சொல்லிட்டு. இங்க வந்து நீங்க ஒரி பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. சீரியஸ்லி சூப்பர் குட் குவாலிட்டியில நம்மளுக்கு குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
ஸ்டிச் நல்லா இருக்கு, லைனிங் கொடுத்துருக்காங்க, டிசைன்ஸ் இவ்வளோ டிசைன்ஸ் நம்ம வேற எங்கேயுமே பார்க்க முடியாதுங்க. அவ்வளோ கலெக்ஷன்ஸ் வச்சிருக்கோம்.
அண்ட் பெல்ட் கூட உங்களுக்கு பெல்ட் கூட அவைலபிளா இருக்கு.
ஸோ அடுத்து பாருங்க, நான் எல்லா கலெக்ஷன்ஸும் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். பிரிண்டர்லயும் அவைலபிளா இருக்கு, பிளெயின்லயும் அவைலபிளா இருக்கு. ஸோ குட்டி குட்டி
அண்ட் இந்த ஆஃபர் ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். இன்னும் 10 நாள் மட்டும்தான் இருக்கு மக்களே. ஸோ எவ்ரிடே நான் சொன்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் ரன்னிங்ல போயிட்டே இருக்கும். சேம் டிசைன் உங்களுக்கு எவ்ரிடே அவைலபிளா இருக்காது. ஸோ கண்டிப்பா சீக்கிரமா ரஷ் பண்ணி வாங்க. எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்கு. நேர்ல கண்டிப்பா விசிட் பண்ணுங்க.
நேர்ல விசிட் பண்ணி அள்ளிட்டு போங்க, அவ்வளோ கலெக்ஷன்ஸ் இருக்கு.
ஸோ இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன் பாத்தீங்கன்னா பியூட்டிஃபுல்லான
பலாசோ பாட்டம் ஐட்டம் தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ இது வெறும் ஜஸ்ட்
அண்ட் 100 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க நம்ம வியா ஃபேஷன்ஸ்ல.
ஸோ ஜஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும், ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் தான் இருக்க போது 10 நாள் ஆஃபர் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ இதோட சைசஸ்மே பாத்தீங்கன்னா M, L, XL, double XL, triple XL, 4XL வரைக்கும் நம்மளுக்கு அவைலபிளா இருக்கு மக்களே இந்த மாதிரி பலாசோ ஐட்டம்.
உங்களுக்கு L, XL. Wow.
அண்ட் இதோட கலர்ஸ் பத்தி பாருங்க மீனா.
ஸோ இதுல கலர்ஸ் பத்தி சொல்லி ஆகணும். உங்களுக்கு வந்து மோர் தென் 10 to 15 colours வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க. இங்க பாருங்க, லைட்டர் கலர்ஸ், டார்க்கர் கலர்ஸ் எல்லாமே இருக்கு. அண்ட் இதோட ஃபிட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆங்கிள் லென்த் வரைக்கும் இருக்கு. ஃபுல் ஃபிட்டுமே இருக்குங்க.
ஸோ நானுமே நான் உங்களுக்கு வியர் பண்ணி காமிச்சிருக்கேன். இப்போ நீங்க பார்த்துட்டு இருக்கிறதுமே வந்து பலாசோ பேண்ட் ஐட்டம் தான். அண்ட் இதுல பாத்தீங்கன்னா பேக்கேஜ் கூட அவைலபிளா இருக்கு. இங்க ஒருத்தர் ஃபுல்லா வந்து அழகா நம்மளுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து ஒரு பிளஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா 4XL வரைக்கும் இருக்கக்கூடியது அதுல பிளஸ் பாயிண்ட். இது நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னாலும் நேரடியா வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணணும் நம்ம VR ஃபேஷன்ல இருந்து. ஸோ அது எங்க லொக்கேட் இருக்குன்னு பாத்தீங்கன்னா
ஸோ நம்ம VR FASHIONS எங்க லொக்கேட்டா இருக்குன்னு பாத்தீங்கன்னா மதுரை போலாம் Address மட்டும்.
ஸோ இது நீங்க வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா நேரடியா தான் வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும்.
அது நீங்க சொல்லுங்க.
ஆன்லைன் பர்ச்சேஸ் கிடையாது. அப்படி நீங்க வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா
ஸோ நம்ம VR FASHIONS எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை நியூ ராஜ்மஹால் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு ஆப்போசிட்ல லாலா பேக்கரிக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தாங்க இருக்கு.
ஸோ நிறைய வந்து இந்த இன்னைக்கு கலெக்ஷன்ஸ் நிறைய வந்திருக்கு. நேரடியா வாங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் அள்ளிக்கிட்டு போங்க. ஸோ அடுத்து நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு பேர் ட்ரெஸ் கூட அவைலபிளா இருக்கு.
பியூட்டிஃபுல்லான
அதாவது செட்டு கூட அவைலபிளா இருக்கு. இது ரெண்டுமே சேர்த்தே பாத்தீங்கன்னா உங்களுக்கு 200க்கு வாங்கிக்கலாம். 200 ரூபாய்க்கு நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
அண்ட் இந்த ஆஃபருமே வந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி வரைக்கும் மட்டும்தான். அதாவது 10 நாள் ஆஃபர் தாங்க போட்டிருக்காங்க.
ஸோ இதுல ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. இங்க பாருங்க, மீனா வச்சிருக்கிறதுமே நல்ல மிரர் வச்சு ஒரு கிராண்ட் ஒர்க்ஸ் இருக்குது. அண்ட் காட்டன்ல வந்து நீங்க வந்து காலேஜ் வியர்ஸ்க்கு அந்த மாதிரி ஆஃபீஸ் வியர்க்கு போடுற மாதிரி உங்களுக்கு அவைலபிளா இருக்கு.
அண்ட் குவாலிட்டி பத்தி சொல்லி ஆகணும், அவ்வளோ சூப்பர்வா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அண்ட் இதோட சைசஸ்மே வந்து உங்களுக்கு M, L, XL up to 2XL size வரைக்கும் அவைலபிளா இருக்குங்க.
ஸோ இந்த ஆஃபருமே வந்து ஆகஸ்ட் 20ஆம் தேதி வெறும் 10 நாள் ஆஃபரா தான் இருக்க போது. இதுவுமே நீங்க வந்து ஹரிய பண்ணி வாங்கிக்கோங்க. இது வந்து ஆடி சேலோட கடைசி offer. So don't miss it again. Okay, thank you. So wow wow collections இந்த டைம் வெறும் 100 ரூபாய்க்கு நம்ம நிறைய பார்த்துட்டோம் மீனா. அண்ட் இதே மாதிரி இன்னும் நிறைய கலெக்ஷன்ஸ் வேணாலும் நேரடியா வந்து விசிட் பண்ணுங்க. அதுக்கு நீங்க வரக்கூடிய பிளேஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா
நம்ம VR FASHIONS மட்டும்தாங்க. ஸோ எங்க லொக்கேட்டா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா மதுரை நியூ ராஜ்மஹால் கிராஸ் பண்ணி வந்தீங்கன்னா ரிலையன்ஸ் டிஜிட்டலுக்கு ஆப்போசிட்ல லாலா பேக்கரிக்கு பக்கத்து ஸ்ட்ரீட்ல தாங்க இருக்கு. ஸோ நம்ம இன்னைக்கு பார்த்ததெல்லாம் ஜஸ்ட் ஃபியூ கலெக்ஷன்ஸ் தாங்க. இங்க எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் வித் லாட் ஆஃப் சைசஸ்லாம் அவைலபிளா இருக்கு. ஸோ கண்டிப்பா நேர்ல விசிட் பண்ணுங்க. இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸை அள்ளிட்டு போங்க.
ஸோ அடுத்த வீடியோல நாங்க உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, tata, take care, bye from this is Vijay Monisha and bye.
And Vijay Meena.